வணக்கம் Venpirai யூடியூப் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணலைன்னா மஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சென்னை அணியோட ஸ்ட்ராங்னஸ், வீக்னஸ், இந்த ஐபிஎல்லோட அவங்களுடைய டாப் பிக்குகள் யார் யார், அதில் எல்லாம் யார் பெஸ்ட்டு பிக்கு, யாரெல்லாம் கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இந்த ஐபிஎல் சென்னைக்கான ஐபிஎல்லாக இருக்குமா, கோப்பையை பறிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுமா, ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு ப்ரிடிக்ஷன் மாதிரி வீடியோ இல்லை இது. வந்து ஒரு அணியோட கட்டமைப்பை எப்படி எடுத்து ஏற்படுத்தியிருக்காங்க, சென்னை அடுத்த 4 வருடங்களுக்கு எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சென்னையோட டாப் 4 பிக் ஆக்ஷனில் எடுத்த பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதிகபட்சமாக நூர் அகமது 10 கோடி அப்படிங்கிறத கொடுத்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த லெவலுக்கு நூர் அகமது ஓகேவா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பட் ஃப்யூச்சரை யோசித்து பார்க்கணும். சென்னை அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு யோசிச்சோம்னா, சென்னை சேப்பாக்கத்தில் நடக்கக்கூடிய மேட்சஸ்க்கு நூர் அகமது மாதிரியான ஸ்பின்னர் தேவை தான். ஸோ நல்ல பிக்கு தான். 10 குரோர் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸ்பின்னர் பேஸில் யோசிச்சிங்கனாலும் ரவீந்திர ஜடேஜா ரீட்டைன் பண்ணாங்க. ஸோ அடுத்து ரச்சன் ரவீந்திரா ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னராக தான் இருக்க முடியும். அதே மாதிரி அஸ்வின் ஆம் பால் இந்த மாதிரியான ஒரு டைப் ஆஃப் பவுலர் கொடுக்கக்கூடிய அது ஒரு ஃபுல் டைம் ஃபுல் பில்டு ஸ்பின்னராக யாருமே இல்லை. ஸோ அந்த காரணம் என் அகமதுக்கு 10 கோடியை கொடுக்க வச்சுருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பிக்கு, 10 குரோர் அப்படிங்கிறது ஒரு சின்ன மைனஸ் மட்டும் இருக்குது. ரவிச்சந்திரன் அஸ்வின் நெக்ஸ்ட் 3-4 இயர்ஸுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. அது தோனி இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துல கூட நம்ம சென்னைக்கு ஒரு ஹைப்பு அப்படிங்கிற ஒரு பிளேயராக ரவிச்சந்திரன் அஸ்வின் கண்டிப்பாக இருப்பார். ஸோ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அஸ்வினுக்கு 9.75 கண்டிப்பாக ஒர்த்து அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என் அகமதும் ஓகே தான் ஃப்யூச்சர் அப்படிங்கிற இடத்துல. அடுத்து தேவன் கான்வே கண்டிப்பாக எதிர்பார்த்த விஷயம் எடுப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ அதே போல் கான்வேவை எடுத்தாங்க. 6.25 அப்படிங்கிறது ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரைஸ் தான். அடுத்தது கலீல் அகமது, ரொம்பவும் யாரும் எதிர்பார்க்காத ஒரு பிக். பட் 4.8க்கு என்னை பொறுத்த வரைக்கும் கலீல் அகமது ஒர்த்தான பிக்கு தான். டெத்தில் பவுல் பண்ண முடியும், இனிஷியலாகவும் வேரியேஷன் கொடுக்க முடியும். ஓகே, தீபக் ஜகாருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ ஃபார்ம் பேஸில் ஓரளவுக்கு அப்படிங்கிற இடத்துலையும் இருக்கார் கலீல் அகமது. ஒரு வெல் பிக்கு தான். ரச்சன் ரவீந்திரா ஆப்வியஸாக திரும்ப போவாங்க அப்படிங்கிறது இருக்குது. எப்படி சாம் குரனை இது பண்ணாங்களோ ஸோ அதே போல் ரவீந்திரக்கான பேஸ் கொடுப்பாங்க. ஸோ 4 குரோர் ஓகே அப்படிங்கிற பிக். அடுத்தது ராகுல் திரிபாதி, இதுவும் நம்ம எதிர்பார்க்காத பிக். இந்த இடத்துல கலீல் அகமது, ராகுல் திரிபாதி மாதிரியான பிளேயரெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்க்காத பிளேயர் தான். திரிபாதியை பொறுத்த வரைக்கும் தோனியோட சின்ன டச் அப்படிங்கிறது திருப்பாதிக்கிட்ட இருக்குது. ஸோ வேறு பேரண்ட்ஸுக்கு விளையாடும் போது தோனிக்கு அண்டரில் விளையாண்டுருக்காரு. ஸோ இவரோட பெரிய பெரிய வீக்னஸ் என்னென்னா கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மைனஸ் ஆவாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நாம் இப்போ ருத்ராஜ் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 2 ஃபெயில் இருந்தால் கூட அதுக்கப்புறம் தொடர்ச்சியான கண்டினியூட்டி அப்படிங்கிறது இருக்கும். திருப்பாதி கிட்ட அது மட்டும் ஒன்று மிஸ் ஆகுது. பார்க்கலாம் சென்னை அணியில் தோனிக்கு அண்டரில் எப்படியான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துகிறார் அப்படின்ட்டு. ஒரு டீசென்ட் பிக் ராகுல் திரிபாதியும். அடுத்தது ஏ கொம்பர்ஜ், முன்னாள் மும்பை அணி பிளேயர். இவர் வந்து 3.4 crore அப்படிங்கிறது ஒரு சின்ன காமன் செட்டுக்காக எடுத்த மாதிரி ஒரு பிக்காக தெரியுது. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஃபாஸ்ட் பவுலர் யூனிட் சில நேரங்களில் இன் அண்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. இன்ஜுரி கன்சர்ன்ஸ் அதிகமாக வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு ரீசன் வந்து ஒரு பேக்கப்பில் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் வேணும் அப்படிங்கிறதுக்கு கோம்பேஜ் எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கோம்பேஜ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் டொமஸ்டிக் லெவலில் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு இம்ப்ரெஷன் அப்படிங்கிறதும் வளர்ந்து வரக்கூடிய பிளேயர் அப்படிங்கிறதும் கோம்பேஜுக்கு கொடுக்கலாம். திருப்பாதிக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டேபிள் கோம்பேஜுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அடுத்து சாம் கரன் கண்டிப்பாக ஓகே அப்படிங்கிற பிளேயர் தான் சாம் கரன். 2.4 crore கிடைச்சது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கலாம். ஸோ பிக் பேஸில் சென்னை அழகாக பெரிய பெருச செலவு பண்ணாமல் ஒரு நல்ல பிக்கிங்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். உங்களுடைய கருத்து என்ன? இதில் எந்த பிக்கு நல்ல பிக்கு, எந்த பிக் ஒஸ்ட் பிக் அப்படிங்கிறத நீங்கள் பதிவிடுங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற இடத்துல முதல்ல 2 ஸ்பின்னர் சேப்பாக் மைதானத்தில் நடக்கும் மேட்ச் அப்படிங்கிறத கணக்கு வச்சு எடுத்திருக்காங்க. ஸோ தேவன் கான்வே ஓகே தான். கலீல் அகமது கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. கோம்பேஜ், சாம் கரன். ஸோ இந்த ஒரு 5 பிக்கு ஓகே அப்படிங்கிற இடம். இதில் கலீல் அகமது நல்ல பிளேயர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். டெத்தில் யூஸ் பண்ணலாம். இன் அண்ட் அவுட் அப்படிங்கிற இடத்துல தான் ரச்சன் ரவீந்திரா, கலீல் அகமது, திருப்பாதி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இது ஏன் அப்படின்னா அடுத்து நம்ம ஸ்குவாடு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதை பார்த்துக்கலாம். பேட்ஸ்மேன்லேருந்து வந்துடுவோம். ஃபஸ்ட்டு சென்னை அணியோட பேட்டர்ஸ் அப்படிங்கிற இடத்துல ஸோ ருத்ராஜ் கெய்க்வாட், MSD, Devon Conway, ராகுல் திரிபாதி, சைக் செரட், வன்ஸ் பேடி, இன்னொரு பிளேயர் ஏ சித்தார்த் அப்படிங்கிற ஒரு பேட்டர். ஸோ மொத்தமாக ஸ்குவாடில் பியூர்லி பேட்டர் அப்படிங்கிறது ஒரு 7 பிளேயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓகேவா? ஸோ இது பேட்டர்ஸோட எண்ணிக்கை குறைவாக இருக்குதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்குது. ஸ்குவாடில் குறைவாக இருக்குதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்குது. பட் இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற இடத்துல இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ராகுல் திருப்பாதி மட்டும் இந்த ஸ்குவாட்லேருந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது. கெய்க்வாட், தோனி, கான்வே 3 பேட்டர் கம்பல்சரி ப்ளே பண்ணுவாங்க. நாலாவதாக ஒரு பேட்டர் திருப்பாதிக்கு மட்டும் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே ஷேக் சார் ரஷீத் அல்லது வனிஷ் பேடி, இன்னொரு பிளேயரான ஏ சித்தார்த், இவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்காது அப்படிங்கிறது. ஓகே, பியூர்லி பேட்டராக 4 பேட்டர் இந்த சீசனில் விளையாட வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்தது ஆல்ரவுண்டர் கேட்டகரியை பார்த்துக்கலாம். ஸோ மோஸ்ட்டாக சென்னை எப்போவுமே ஆல்ரவுண்டர் அதிகமாக பிக் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்குவாடில் ஆல்ரவுண்டர் செக்ஷனில் அதிகமான பிளேயர்ஸ் இருப்பாங்க, இது ரொம்பவும் தெரிஞ்ச விஷயந்தான். பட் இப்போ இருக்கக்கூடிய ஐபிஎல்லோட கண்டிஷன் ஆல்ரவுண்டர்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இருந்தாலும் பியூராக பேட் பண்ணுறக்கூடிய பேட்டரோ அல்லது பவுல் பண்ணக்கூடிய பவுலரோ சென்னை அணியில் எப்பவுமே இருப்பாங்க. ஸோ அந்த அமைப்பில் ஆல்ரவுண்டர் எடுத்திருக்காங்க. இதில் குட் பிக்ஸ் சில விஷயங்கள் நம்ம டாப் 8 பிக் மட்டும்தான் சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கடுத்து ஜெமி ஓவர்டன் என்னை பொறுத்த வரைக்கும் குட் பிக், பட் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே போல் இங்கே வேறு தீபக் ஹூடா ஒரு டீசென்ட் பிக் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆல்ரவுண்டர் செக்ஷனில் லெவல்ஸில் வாய்ப்பு வர்றதுக்கான பிளேயர்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவாக இருப்பாங்க. அதாவது ரச்சன் ரவீந்திரா, ரவீந்திர ஜடேஜா, சிவம் துபே, ஸோ இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு 3 பிளேயர் தான் லெவல்ஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவும் கன்ஃபார்மாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ப்ளஸ் ரவிச்சந்திரன் அஸ்வின் மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, சாம் கரனே கண்டிப்பாக இன் அண்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. சென்னையில் விளையாடும்போது நூர் அகமது, வெளியில் விளையாடும்போது சாம் கரன் அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது இன்ஜுரி கன்சர்ன் அப்படிங்கிற இடத்துல தீபக் ஹூடா மாதிரியான ஆட்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், தீபக் ஹூடா 3 பேருமே ஒரு மாதிரியான பிளேயர்ஸ். ஸோ ஒரு பேக்கப் பிளேயர்ஸாகவே இவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஸோ யாராவது ஒருத்தர் அப்படிங்கிறதுக்கு லெவலில் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பெருசாக நேம்டாக நமக்கு வெளியே தெரில அப்படின்னா கூட கண்டிப்பாக ஒர்த்தான பிக்குகள் எல்லாமே இந்த டீமை பொறுத்த வரைக்கும், இந்த ஆல்ரவுண்டர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும், என்னையை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கிடைக்காது, பட் ஸ்குவாடில் மட்டும்தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜெமி ஓவர்டன் டெஃபினட்டாக ஒரு பெஸ்ட்டு பிக்கு. பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைச்சா ஒரு 2-3 மேட்சஸ் கிடச்சதுன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருக்க ஒரு சான்ஸ் இருக்குது. மும்பை மாதிரியான பவுன்ஸ் ட்ராக்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறதுக்கு தகுதியான ஒரு பிளேயர். பார்ப்போம் வாய்ப்பு கிடைக்குதான்னு. ஸோ அதுக்கடுத்து பவுலர்ஸ் செக்ஷனில் வந்துடுவோம்.
பவுலர் செக்ஷனில் இதை பற்றி பேசிட்டு வேறு சில விஷயங்கள் பேசலாம். பவுலர் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்குவாடில் நேம்டு பிளேயர்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. பத்திரினாவை தாண்டி வேறு யாரும் நேம்டு பிளேயராக இருக்க மாட்டாங்க. முகேஷ் சௌத்ரி போன சீசன் இருந்தார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு பரிச்சயமான பிளேயராக இருப்பார். இதை தவிர்த்து பெரிய நேம்டு பிளேயர் யாரும் இல்லாமல் இருப்பாங்க. பட் அதுவே சென்னை அணியோட ரொம்ப பெரிய பலமாக இருந்திருக்கு இது வரைக்கும். இந்த முறையும் அப்படி தான் இருக்கும். ஓகே அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இங்கே கலீல் அகமது ஒரு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டாகவும் இருப்பார், இனிஷியல் ஓவர்ஸ் அப்படிங்கிறதும் கொடுக்க முடியும். ப்ளஸ் பத்திரினா ஸோ அதே ரோலை செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகம். இதையும் தாண்டி உங்களுக்கு இன்னொரு பிளேயர்ஸ் இப்போ 2 முறை இருக்கும். நாதன் எல்லிஸே 2 முறை காட்டியிருப்பாங்க, கமலேஷ் நாகர்கோட்டி 2 முறை காட்டியிருப்போம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நாதன் எல்லிஸும் ஒரு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ இது எப்படி சொல்லிக்குதுன்னா இது எல்லாமே பேக்கப் அப்படிங்கிற பிளேயர்ஸை தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற நல்ல ஒரு பெரிய ஃபீல் இருக்கும். பத்திரினா இன்ஜுரி அப்படின்னா அந்த இடத்துல எல்லிஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே போல் கலீல் அகமது, முகேஷ் சௌத்ரி, குர்ஜித் சிங் ரீசெண்டாக டொமஸ்டிக்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அந்த இம்ப்ரெஸில் தான் டீமில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நூர் அகமது, சாம் கரன் நம்ம சொன்ன மாதிரி தான் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் இருக்கிற சாம் கரன், நூர் அகமது அந்தந்த பிச்சுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்த வாய்ப்பு இருக்கும். இதில் இம்ப்ரெஸும் என்னை பொறுத்த வரைக்கும் இம்ப்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய பவுலர்ஸ் யாருன்னா எல்லிஸை யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதே போல் குர்ஜித் சிங்கை யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்குது. ப்ளஸ் நாகர்கோட்டியும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பவுலர் தான். ஸ்ரேயஸ் கோபாலுக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்காது அப்படின்னு தான் யோசிக்கிறோம். இங்கே வாய்ப்பு அதிகம் இருக்கிற கூடிய பிளேயர்ஸ் கமலேஷ் நாகர்கோட்டி, பத்திரினா. மற்ற பவுலர்ஸ் எல்லாருமே ரொட்டேட் அப்படிங்கிறது தான் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகே, இப்போ பேசிக்காக சில விஷயங்களை நாம் பேசுவோம். சென்னை அணி எப்போதுமே ஒரு பேட்டிங் பேஸ்டு யூனிட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பவுலர்ஸுகள் எப்போவுமே நேம்டு பிளேயர் இருக்க மாட்டாங்க. பவுலருக்கு குறைபாடு அப்படிங்கிறது இருக்கும். எவ்ரி சீசன் இது தொடர்ச்சியாக நடந்திருக்கு. எவ்ரி சீசன் இது தொடர்ச்சியாக நடந்திருக்கு. பவுலர்ஸ் இல்லை அப்படிங்கிறதும் இன்ஜுரி கன்சர்ன் இந்த விஷயம் நிறையா நடந்திருக்கு. பட் இந்த முறை திரும்பவும் பவுலிங்கில் நேம்டு பிளேயர் யாரும் இல்லை அப்படின்னா கூட பவுலிங் பேஸில் சென்னை ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற விஷயம் நல்லா தெரியுது. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பவுலிங்கை ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க, ஓகே. பட் அதே நேரத்தில் பேட்டிங்கில் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது.
So top order Conway, Ruturaj. So நம்ம பேட்டிங்கில் ஸ்குவாடில் காட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த இடத்துல ஏதோ ஒரு மைனஸ் இருப்பது போல் தெரியுது. பட் எந்த ஒரு கோப்பைக்கும் வின் பண்ணணும் அப்படின்னா பவுலிங் யூனிட் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். அன்னேம்டு அன்கேப்டு பிளேயராக இருந்தாலும் பவுலர்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அந்த அணிக்கான வாய்ப்பு ஏற்படும். ஸோ அதுபோல் தான் ஒரு டீமை கட்டமைச்சிருக்கிறாங்க. ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பேட்டர்ஸ் வேணும் அப்படின்னா ஆல்ரவுண்டரில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்தி ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ உங்களுடைய லெவல் எதுவாக இருந்தால் சென்னைக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ வேறு ஏதாவது ஒரு அணியோட ரிவ்யூ பார்க்கணும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ப்ளஸ் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.